அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபிகள் நாயகம் மதீனாவுக்கு இடம்பெயர்ந்ததுக்கு பின்னால மதீனாவுல மிக முக்கியமான பிரபல்யமான 3 கோத்திரங்கள் இருந்தது, யூத கோத்திரங்கள். அதுல ஒன்றுதான் பனு கைனுகா. இந்த கோத்திரம் என்ன காரணத்துக்காக வேண்டி மதீனா விட்டு வெளியாகினார்கள், வெளியேற்றப்பட்டார்கள் என்கிற விடயங்களை நாங்க சென்ற காணொலியில பார்த்திருந்தோம். இந்த முறை பனு நதீர் என்று சொல்லப்படக்கூடிய கோத்திரம் என்ன காரணத்துக்காக வேண்டி வெளியேற்றப்பட்டார்கள், அதற்குரிய காரணம் என்ன என்கிற விடயங்களை நாங்க இந்த காணொலியில பார்ப்போம். நபிகள் நாயகம் அவர்களுடைய தோழர் ஒருவர் முஸ்லிம்கள் உடன்படிக்கை செய்திருக்கக்கூடிய சமூகத்தை சார்ந்த 2 நபர்களை அறியாம கொலை செய்து விடுகிறார். ஏற்கனவே உடன்படிக்கை செய்த சமூகம் என்று தெரியாமல் தன்னை கொலை செய்ய வருகிறார் என்ற சந்தேகத்தில் அந்த 2 நபரையும் கொலை செய்து விடுகிறார். இந்த செய்தி நபிகள் நாயகம் அவர்களிடம் வந்ததுக்கு பின்னால நபிகள் நாயகம் அவர்கள் இது செய்த ஒரு தவறு, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் நஷ்ட ஈடு கொடுக்கணும் என்பதற்காக வேண்டி முஸ்லிம்களிடத்துல பணம் வசூலிக்க ஆரம்பித்தார்கள். அப்படி வசூலிக்கிற நேரத்தில் யூத சமூகத்தையும் நபிகள் நாயகம் நெருங்கினார்கள். இதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் அவர்களோட ஆரம்பத்திலேயே உடன்படிக்கை செய்யப்பட்டிருந்தது, ஏதும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் வார நேரத்தில் யூதர்களும் உதவி செய்வார்கள் என்பதாக. அந்த அடிப்படையில யூதர்களை நபிகள் நாயகம் நாடி அந்த யூத சமூகத்தில இருக்கக்கூடிய மிக முக்கியமான சமூகமான பனு நதீரிடம் நபிகள் நாயகமும் அவர்களுடைய சில தோழர்களும் அவர்கள் வாழக்கூடிய பகுதிக்கு போகிறார்கள். போய் நடந்த விடயத்தை கூறி அவர்களிடத்துல அந்த பணத்தை கேட்கிற நேரத்தில் அவர்கள் கூறினார்கள், நாங்க உங்களுக்கு தாரத்துக்கு தயார், நீங்க இந்த இடத்துல இருங்கன்னு சொல்லி ஒரு இடத்தை காட்டி நபிகள் நாயகம் அவர்களை அங்கு உட்கார வைத்து விட்டு இவர்கள் பின்னால வந்து ஒரு ஆலோசனை செய்கிறார்கள். அது என்ன ஆலோசனை என்று சொன்னால், அந்த யூத தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து நபிகள் நாயகம் அவர்களை கொலை செய்வதற்கு இந்த சந்தர்ப்பத்தை விட்டால் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது, அதனால நாங்க அவரை இந்த சந்தர்ப்பத்துல கொலை செய்து விடுவோம் என்பதாக ஆலோசனை செய்கிறார்கள். அப்படி ஆலோசனை செய்து அதற்கு ஒரு நபரை தெரிவு செய்து அதற்கு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு திருகை கல் என்று சொல்லக்கூடிய பெரிய கல்லொன்றை கொடுத்து, நீங்கள் நபிகள் நாயகம் உட்கார்ந்திருக்கக்கூடிய கட்டிடத்துக்கு மேலே இருந்து அவருடைய தலையில இந்த கல்லை போட்டு அவரை கொலை செய்து விடுங்கள் என்பதாக ஒரு திட்டம் ஒன்று தீட்டி ஒரு நபரிடம் இந்த பொறுப்பை கொடுக்கிறார்கள். இந்த செய்தி அல்லாஹ்வின் மூலமாக அந்த அல்லாஹ்விடத்திலிருந்து அல்லாஹ்வுடைய வானவரான ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக நபிகள் நாயகம் அவர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. அறிவிக்கப்பட்டதுக்கு பின்னால நபிகள் நாயகம் அந்த இடத்தை விட்டு மிக வேகமாக வெளியேறி சென்று விடுகிறார்கள். பின்னால சஹாபாக்கள் அந்த நபி தோழர்கள் வந்து நபிகள் நாயகம் அவர்களிடம் என்ன விடயம், நீங்க ஏன் திடீரென்று அந்த இடத்தை விட்டு வந்து விட்டீர்கள் என்று கேட்கிற நேரத்துல நபிகள் நாயகம் அவர்கள் நடந்த விடயத்தை கூறுகிறார்கள். அது மாத்திரம் இல்லாமல் தன்னை கொலை செய்கின்ற ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்ததன் காரணமாக, அதே மாதிரி இதற்கு முன்னாலேயும் யூதர்கள் உடன்படிக்கை செய்திருந்தாலும் முஸ்லிம்களோட நல்ல முறையில நடப்பதாக கூறியிருந்தாலும் உள்ரங்கத்துல பல மோசடிகளையும் முஸ்லிம்களுக்கு எதிராக பல திட்டங்களையும் தீட்டக்கூடியவர்களாக யூதர்கள் இருந்தார்கள். முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரிகளாக இருக்கக்கூடிய அந்த காலத்தில் இருந்த மக்கா நிராகரிப்பாளர்களுக்கு சாதகமாக பல விடயங்களை செய்யக்கூடியவர்களாகவும் அந்த யூதர்கள் இருந்தார்கள். அதே மாதிரி முஸ்லிம்களோட இருந்து முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய முனாஃபிகூன்கள் என்று சொல்லப்படக்கூடிய நயவஞ்சகர்களுக்கும் சாதகமாக செயல்படக்கூடியவர்களாக இந்த யூதர்கள் இருந்தார்கள். அப்ப இந்த காரணம் எல்லாத்தையும் வைத்து நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு முடிவு பண்ணினார்கள். இவர்கள் இன்னும் மதீனாவுல வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் முஸ்லிம் சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வரும், மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி விடுவார்கள் என்பதனால நபிகள் நாயகம் அவர்களுடைய ஒரு தோழரான முஹம்மது பின் மஸ்லம் அவர்களிடம் ஒரு செய்தியை இந்த பனு நதிர் சமூகத்திடம் அனுப்பி வைக்கிறார்கள். அதுதான் 10 நாட்கள் உங்களுக்கு தருவோம், இந்த 10 நாட்களுக்கு இடையால நீங்க மதீனாவை விட்டு இடம்பெயர்ந்து வேறு இடத்துக்கு போய்விட வேண்டும் என்கிற ஒரு செய்தியாகும். பின்னால இந்த செய்தி வந்ததுக்கு பின்னால அந்த யூத சமூகம் என்ன செய்கிறது, வெளியாகி செல்வதற்குரிய ஏற்பாடுகளாம் செய்கிற நேரத்துல அந்த நயவஞ்சகர்களுடைய தலைவரான முனாஃபிக்குங்களுடைய தலைவரான அப்துல்லாஹ் பின் உபை இப்னு சலூல் என்று சொல்லக்கூடியவர் வந்து கூறுகிறாரு, நீங்க யாரும் மதீனாவை விட்டு போக வேண்டாம், என்னோட 2000 பேர் இருக்கிறாங்க, அதனால நீங்க இங்கேயே இருங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்க உங்களுக்கு உதவியாக இருப்போம் என்பதாக அந்த முனாஃபிக்குகளுடைய தலைவர் கூறுகிறார். முனாஃபிக்குன்கள் என்று சொன்னால் யாரு? முஸ்லிம்களாகவே வாழ்ந்தார்கள், ஆனால் உள்ரங்கத்துல முஸ்லிம்களுக்கு எதிராக வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படி அந்த முனாஃபிக்குன்கள் ஆதரவு தருவதாக கூறினதுக்கு பின்னால நபிகள் நாயகம் அவர்களுக்கு செய்தி திருப்பி அனுப்பி வைக்கிறார்கள், நாங்க இங்க இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம், உங்களால முடிஞ்சதை பார்த்து கொள்ளுங்க என்பதாக கூறி அனுப்பினார்கள். பின்னால நபிகள் நாயகம் இவர்களுக்கு சமாதானமான சொல்லி பார்த்தாச்சு, கூறி பார்த்தாச்சு, ஆனா அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. அதனால முஸ்லிம் படைகளோட அவர்களை தாக்குவதற்காக வேண்டி நபிகள் நாயகம் செல்கிறார்கள். அந்த இடத்தை 6 நாட்கள் முற்றுகையிடுகிறார்கள். அந்த முற்றுகையை தாக்குப்பிடிக்க இயலாமல் அவர்கள் அனைவரும் நபிகள் நாயகம் அவர்களிடம் சரணமடைகிறார்கள். சரணடைஞ்சதுக்கு பின்னால நபிகள் நாயகம் கட்டளையிடுகிறார்கள், நீங்க எல்லாரும் மதீனாவை விட்டு வெளியேற வேண்டும் என்பதாக. பின்னால் அவர்களாகவே அவர்களுடைய வீடுகளை உடைத்து அந்த வீடுகளுடைய இருக்கக்கூடிய கதவு, நிலை, அதே மாதிரி ஏனைய பொருட்கள் எல்லாம் எதெல்லாம் சுமக்க இயலுமோ அனைத்தையும் சுமந்து கொண்டு மதீனாவை விட்டும் சில பேர் ஹைபர் என்று சொல்லப்படக்கூடிய பகுதிக்கு சென்றார்கள். சில நபர்கள் மதீனாவிலிருந்து ஷாம் பிரதேசத்துக்கு சென்றார்கள். இது சம்பந்தமாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் ஒரு அத்தியாயமே இறக்கி வைத்தான். அதுதான் சூரா அல் ஹஷ்ர், ஹஷ்ர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அத்தியாயத்தை இறக்கி இந்த நிகழ்வு சம்பந்தமாக மிக தெளிவாகவே கூறியிருக்கிறான். அப்ப இதனுடைய அடிப்படை காரணம் என்ன என்று சொன்னால், நபிகள் நாயகம் அவர்களை கொலை செய்வதற்கு யூதர்கள் போட்ட திட்டம். அதே மாதிரி இதற்கு முன்னாலேயும் முஸ்லிம்களுக்கு எதிராக பல விடயங்கள்ல செயற்பட்டார்கள், முஸ்லிம்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவை அனைத்தையும் பார்த்துதான் நபிகள் நாயகம் முஸ்லிம்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டியும் முஸ்லிம்களுடைய அந்த நெருக்கடியிலிருந்து இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தான் நபிகள் நாயகம் அவர்கள் இந்த முடிவை எடுத்ததாக இஸ்லாமிய வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.